வணக்கம் வணக்கம். நம்ம வீடியோவை பார்க்க வந்த எல்லாருக்குமே வணக்கம்.
இது இன்றைய கவிதை. நீ யார் எனக்கு? எப்போது என்னிடம் சண்டை போடுவாய், அப்போதுதானே சமாதான ஊடலையும் என்னிடம் செய்வாய் என்று ஏங்கிக் கொண்டு இருப்பவளே, நீ யார் எனக்கு? உன் சந்தோஷம் எதுவென்று கேட்டால் என்னை மகிழ்வித்து பார்ப்பதுதான் உன் சந்தோஷம் என்று கூறுபவளே, சற்று வேடிக்கை தான் உள்ளது. சிறிய பொருள் வாங்கி கொடுத்தாலும் மலையென மகிழ்ச்சி கொள்பவள் பெரிய உள்ளம்காரி. உனக்கு எது முக்கியம் என்று கேட்டால் உன் சந்தோஷமே முக்கியம் என்றும் சொல்லும் பேராசைக்காரி. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி என்னோடு வந்தவள், என் கைகோர்த்து நின்றவள். சிறு கண்ணீர் என் கண்ணில் வந்தாலும் முதல் கை அவள் கைதான் துடைப்பது. எப்போதெல்லாம் உன் காதலை நான் உணர்ந்தேனோ அப்போதே காதலோடு சேர்த்து உன் உள்ளத்தையும் நான் அறிந்து கொண்டேன். அதில் நான் இருக்கிறேன், நான் மட்டும்தான் என்பதை. உன் அளவில்லா காதலை பங்கு போட்டு கொடுக்க நானும் ஒருத்தன் இருக்கிறேன். எந்தவித சுயநலமும் இன்றி சில காயங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் என்னோடு கைகோர்த்து என்னுடனே வந்தாயே என் ஆசை மனைவியே, நீ யார் என்று கேட்க எனக்கென்ன கேள்வி? நீ என்னுள் இருப்பவள், என்னில் பாதி என்று உணர்ந்தேன் அன்றே.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.